மலேசியால போய் பண்ணோம்னா அந்த பிசினஸ்ல எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் கொண்டு போய் அங்க வைக்கிறார். உங்க கிரௌடு கட்டுப்பாட்டுல, உங்க கட்டுப்பாட்டுல இருந்தா நீங்க உங்களுடைய சொல் பேச்சும் மீறி, உங்களுடைய தொண்டர் படை இப்ப போட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர் படையும் மீறி உங்க கிரௌடு வரும்னு உங்களுக்கு பயம் இருக்குதானே போறீங்க. அதனாலதான் டே ஒன்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது இந்த கூட்டம் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை. இந்த கூட்டம் வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத கூட்டம். இந்த கூட்டத்துக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, ஒரு எம்பத்தி கிடையாது. அடுத்த உயிர்கள் மேல, அடுத்த மனுஷன் மேல ஒரு எம்பத்தி இல்லாத கிரௌடு இது. இந்த கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மாரல் கிளாஸ் எல்லாம் எடுங்க. எம்பத்தினா என்ன, அடுத்து நம்ம செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன, செல்ஃப் டிசிப்ளின்னா என்ன, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த கூட்டத்துக்கு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாம்னு சொல்லிட்டு நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அங்க கேட்பார் கிடையாது. இப்படிதான் இருக்குங்கிறது அவங்களுக்கும் முடிவாய் போச்சு. ஒருவேளை vijay அவர் என்ன நினைச்சிருக்கலாம்னா, ஒரு வருஷத்துல எல்லாம் மாறும், இவங்க மாறிப்பாங்க, நம்ம கரெக்டா இருக்கும்னு யோசிச்சிருக்கலாம். பட் இப்ப மாற்றங்கள் தெரியல. மலேசியாவுக்கு போறாரு, வேற ஆப்ஷன் இல்ல அவருக்கு. இங்க இருந்தாக்கா குளோபல் பிசினஸ் கோடிக்கணக்கான வியாபாரங்க, அது ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல, கோடிக்கணக்கான வியாபாரம். பசங்க போனாங்கன்னா மருத்துவமனை நிக்கிறாங்க, இது போல ஸ்டேஜ் ஆட்டி விட்டாங்க, ஸ்டேஜை வந்து கலைக்கிறாங்க, இவர் வரும்போது முண்டி அடிச்சுட்டு வர்றாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னா குளோபல் பிசினஸ் நொறுங்கி உளுந்துரும். அவருடைய லாஸ்ட் மூவின்னு இதை சொல்லிக்கிறாரு. லாஸ்ட் மூவி எல்லாம் கிடையாது, அவர் மீண்டும் அடுத்த வருஷம் மூவியில் தான் இது நம்ம பார்க்க தானே போறோம். 2026 இதே நவம்பர் மாதம் விஜயுடைய அடுத்த படத்தோட அறிவிப்போ ஷூட்டிங்ல இருப்பாரு. அதுல எந்த மாற்றம் இல்லை. நாம அன்னைக்கும் பேசலாம் உட்காந்து, இதே ஷூட்டிங்ல அவர் இருப்பாரு. அப்ப அதுல வந்து அவர் மாறக்கூடிய ஆளும் இல்லை, அவர் அந்த மாதிரிதான். இந்த விஷயத்தை பொறுத்தவரை மலேசியால போய் பண்ணோம்னா அந்த பிசினஸ்ல எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் கொண்டு போய் அங்க வைக்கிறார்.